சொந்தம் எது சொந்தம்?
நான் +2ல நிறைய மார்க் வாங்கியிருந்தேன். இந்த விஷயத்தை நான் எங்க அப்பாட்ட சொன்னப்ப அவர் அந்த மார்க் லிஸ்ட்டை கூட கையால தொட்டு பார்க்கல. டே, நம்ம குடும்பத்துக்கு இந்த படிப்பே ஜாஸ்தி, போய் வேலை செஞ்சு பொழைக்கிற வழியை பாடுறா அப்படின்ட்டார்.
அவன் கிடக்கான் காட்டு பையன், ஆடு மாடோட பழகிட்டு இருக்கான்ல, அதே புத்தி தான் அவனுக்கு வரும். நல்லா படிக்கிற பிள்ளை யாராவது படிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்களா என்ன?
அங்கிள், நீங்கள் என்கரேஜ் பண்ணதுனால தான் இன்னைக்கு என்னால் எம்டெக்கே பாஸ் பண்ண முடிஞ்சுது.
விக்னேஷ், மேற்கொண்டு படிக்கணும்னா சொல்லு, படிக்க வைக்கிறேன். இந்த பாரு, படிக்கிற இந்த வயசுல நல்லா படிக்கணும். சம்பாத்தியம் எப்போ வேணா பண்ணிக்கலாம்ப்பா.
அங்கிள், நான் படிக்கணும்னு நினச்சதை படித்து முடிச்சிட்டேன். இனிமே வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
ஓஹோ, இந்த பாரு, அமெரிக்காவில் என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் டெக்ஸ்டைல் டெக்னாலஜி பாஸ் பண்ணிட்டு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான். உனக்கு இஷ்டம்னா சொல்லு, இப்போ அவன்கிட்ட ஃபோன் போட்டு பேசினேன்னு வச்சுக்க, நெக்ஸ்ட் ஃப்ளைட்ல உன்னை அனுப்ப சொல்லிடுவான் அவன்.
இல்லை அங்கிள், உங்கள் பணத்தில் படிச்சுட்டு வேற ஒருத்தருக்கு சர்வீஸ் பண்ண நான் ஆசைப்படலை. என்னோட திறமை, படிப்பு எல்லாமே உங்களுக்கு தான் பயன்படணும். நீங்கள் எனக்கு செஞ்ச உதவிக்கு நான் உங்களுக்கு காலம் பூரா எதையுமே எதிர்பார்க்காம வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதுதான் நியாயம்.
விக்னேஷ், உனக்கு நான் சம்பளமே கொடுக்க போகிறதில்ல. என்ன பார்க்குற? என் சொத்துல என் பிள்ளைகளுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமையை உனக்கும் தரப்போகிறேன்.
அங்கிள், ரொம்ப thanks. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
All the best, good luck. வா.
இங்க பாருமா, உன் எதிர யார் இருக்கா பாரு.
பாருமா, நல்லா பாரு, உன் அக்கா எதிரில் தான் இருக்கேன், பாருமா.
அக்கா, எனக்கு ஒண்ணுமே தெரியலக்கா.
தெரியலையா?
எனக்கு ஒண்ணுமே தெரியலக்கா. முன்ன இருந்த மாதிரியே தான் இருக்கு. எனக்கு எதுவுமே தெரியலையேக்கா.
டாக்டர், என்ன ப்ராப்ளம்?
ஆக்சுவலாக இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி நிறைய பேருக்கு சக்ஸஸ் ஆயிருக்கு. அதே நேரத்தில் 1-2 பேருக்கு ஃபெயிலியரும் ஆயிருக்கு. சார், இப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு போங்க. அடுத்த வாரம் மறுபடியும் ஒரு டெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும்.
அழாதம்மா, வா போலாம்.
அக்கா, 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 ஐயோ.
அர்ச்சனா, அர்ச்சனா, அழாதம்மா, வா போலாம். வா.
அந்த கடவுளை எத்தனை முறை விழுந்து விழுந்து கும்பிட்டு இருப்பேன் தெரியுமா? அந்த கடவுளுக்கு கண்ணு இருந்திருந்தா என் தங்கச்சியோடைய வாழ்க்கைய இப்படி இருட்டாக்கி இருப்பானா? அவ இந்த உலகத்தை பார்க்கணும்னு நான் எவ்வளவு ஆசைப்பட்டிருப்பேன் தெரியுமா?
அக்கா, நீ கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிறியான்னு கேட்டப்போ நான் ஏன் ஒத்துக்கிட்டே தெரியுமா? இந்த உலகத்தை பார்க்கறதுக்காக இல்லக்கா, உன்னை பார்க்கணுன்ற ஆசையில தான் நான் இந்த ஆப்ரேஷனுக்கே ஒத்துக்கிட்டேன். ஏன்னா என் உலகமே நீதானக்கா. இனிமேலாவது உன்னை என்னால பார்க்க முடியுமாக்கா?
இந்த காட்சியெல்லாம் பார்க்கறதுக்கு தான் ஆண்டவன் என்னை இன்னும் உயிரோட வச்சிருக்கானா. என் உயிரை எடுத்துக்கிட்டு இவளுக்கு பார்வையை கொடுத்துருக்க கூடாதா? நல்லா இருக்கிற பொண்ணுங்களுக்கே இந்த காலத்துல கல்யாணம் ஆகுறது கஷ்டமா இருக்கும்போது என் பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
ஏமா, இவங்களுக்கெல்லாம் ஆறுதலா இருக்க வேண்டிய நீங்களே அழுதீங்கன்னா இவங்களை யாருமா தேத்துறது? அழாதீங்கம்மா.
என் தங்கச்சிக்காக 25,000 ரூபாய் செலவு பண்ணீங்க சார். செலவு பண்ணியும் என் தங்கச்சிக்கு பார்வை கிடைக்கல. பாவம் சார், எங்களுக்காக உங்க பணம் போயிடுச்சு.
இந்த உலகத்துல உண்மையிலேயே கூட பிறந்த அண்ணனா இருந்தா கூட தங்கச்சிக்காக எவ்வளோ பணம் செலவு பண்ண 1000 தடவை யோசிப்பாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் கூட யோசிக்காம எவ்வளோ பணம் செலவு பண்ணியும் எனக்கு பார்வை வரலன்னா நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவ தானே.
அப்படிலாம் ஏமா சொல்ற? இந்த ஆபரேஷன் இல்லைன்னா இன்னும் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் இருக்கு. கண்டிப்பா உனக்கு கண் பார்வை வரும். அப்ப நீ இந்த உலகத்தையும் உங்க அக்காவையும் பார்க்கத்தான் போற. கவலைப்படாதம்மா. அது வரைக்கும் உனக்கு நான் கண்ணா இருப்பேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல யாரும் அழக்கூடாது. சரி வாங்க, எல்லாரும் சாப்பிட போலாம்.
இல்லை சார், எனக்கு வேண்டாம், நீங்க போய் சாப்பிடுங்க.
அப்படியா? அப்ப நானும் சாப்பிடல. உங்களுக்கு எப்ப பசிக்குதோ அப்ப நானும் சாப்பிட்டுக்கிறேன்.
வாங்க சாப்பிடலாம். வாமா.
வாங்க மாமி.
என்ன வெளில கிளம்பிட்டேளா?
ஆமாம் மாமி, ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதான் கிளம்பிட்டு இருக்கேன்.
அப்படியா?
சாரதா மாமி கொஞ்சம் காஃபி கூட.
அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, வரச்சதான் குடிச்சிட்டு வந்தேன். வந்து சுந்தரம் பிள்ளை, உங்களுக்கு விஷயம் தெரியுமோ? நம்ம அர்ச்சனாவோட தங்கைய கண்ணு ஆப்ரேஷனுக்காக ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காளாம்.
ஆமா, நேத்து தான் நாங்க ஆஸ்பத்திரியில போய் பார்த்தோம். ஆபரேஷன் கூட பண்ணிட்டாங்களே.
அதாண்டி சாரதா, அவளை பார்க்கறதுக்காக நாடார் பொண்டாட்டி மல்லிகா ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா. அதுக்கு சித்த நாழி முன்னாடி தான் அர்ச்சனாவோட தங்கையை டிஸ்சார்ஜ் பண்ணி ஆற்றுக்கு அழிச்சின்னு போயிட்டாளாம்.
அப்படியா? இவ்வளோ சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்களா? கட்டை பிரிச்சாங்களா என்னன்னு தெரியலையே.
அதான் சுந்தரம் பிள்ளை பெரிய வருத்தமாக இருக்கு.
ஏன், என்னாச்சா மாமி?
அவளுக்கு கட்டை பிரித்து பார்த்தப்போ கண் பார்வை வரலையா, ஆப்ரேஷன் ஃபெயில் ஆயிடுதான்.
என்ன மாமி இது, இன்னைக்கு இப்படி ஒரு செய்தி கேள்விப்பட வேண்டியதாக போச்சு.
நீங்கள் வெளில கிளம்பின்னு இருக்கேன், அதான் இந்த விஷயத்த சொல்லலாமா வேண்டாமான்னு யோஜனை பண்ணினேன்.
என்ன மாமி இது, ஆண்டவன் அந்த பொண்ணுக்கு இப்படி கஷ்டத்து மேல கஷ்டமா கொடுத்துட்டு இருக்கானே. பாவம், அவளால எப்படி இதெல்லாம் தாங்கிக்க முடியும்?
தான் தங்கச்சிக்கு சீக்கிரத்திலே பார்வை கிடைச்சிடும்னு அவ எவ்வளவு நம்பிக்கையா என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா தெரியுமா?
அர்ச்சனா தான் குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்படுறா. பாவம், என்ன பண்ணுறது?
நம்ம கார்த்திக் கூட அர்ச்சனாவோட தங்கச்சிக்கு பார்வை கிடைக்கணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டான்.
பாத்தியா, கார்த்திக்குன்னு சொன்னதான் ஞாபகத்துக்கே வருது. நேத்திக்கு தங்கம் ஃபோன் பண்ணியிருந்தா, நம்ம கார்த்திகை பத்தி விசாரிச்சா. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன். சுந்தரம் புள்ள கூட நம்ம கார்த்திகை பத்தி நன்னா புரிஞ்சு வச்சுட்டு இருக்கான்னு சொன்னேன். பின்ன எதுக்குமா தயங்குவானே, உடனே சுந்தரம் புள்ள கார்த்திக் ஐஷன் வந்து ஆத்தோட வச்சுண்டா அவளுக்கு ஒத்தாசையா இருக்குமேன்னு சொன்னான். எனக்கும் தங்கம் சொன்னது சரின்னு என் மனசுக்கு பட்டுச்சுடி. சுந்தரம் புள்ள, நீங்க போய் கார்த்திகை கூப்பிட்டேன்னா சந்தோஷமா நம்ம ஆத்தோட வந்து இருந்துருவான்.
இல்லை மாமி, நான் இப்போ கார்த்திகை கூப்பிட மாட்டேன்.
ஏன் சுந்தரம் புள்ள, ஏன்? கார்த்திகை பத்தி நல்ல அபிப்பிராயம் உங்க மனசுல இல்ல, அதனாலதான் அவனை கூப்பிட மாட்டேங்கிறேன். இந்த காலத்துல சின்ன சிறுசுகள் தப்பு பண்ணிட்டு மறுபடியும் திருந்தினா கூட உங்களை மாதிரி உள்ள பெரியவாளாம் அதை ஏத்துக்கிற மனப்பக்குவம் வரலேன்னு நீங்க நிரூபிச்சிட்டேன். பாத்தியாடி சாரதா, பாத்தியா, யாரோ முன்ன பின்ன தெரியாத அர்ச்சனா நம்ம கார்த்திக் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கா. ஆனா அவனை பெத்தவருக்கு இன்னும் அந்த நம்பிக்கை வரல பாத்தியா?
மாமி, எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி அவசரப்பட்டு பேசலாமா? நான் கார்த்திக் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தெய்வ சாட்சியாக உண்மையானது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயம், நாம் எல்லாரும் அந்த கார்த்திகை வெறுத்தப்போ அந்த அர்ச்சனா தான் அவனுக்கு ஆதரவாக இருந்தா. இப்போ அர்ச்சனா குடும்பத்துக்கு ஒரு ஆதரவு தேவைப்படுது. அந்த ஆதரவாக தான் கார்த்திக் அவங்க கூட இருந்துகிட்டு இருக்கான். இப்போ நான் போய் அவங்கக்கிட்ட இருந்து கார்த்திகை பிரித்து கொண்டுகிட்டு வர்றது எந்த விதத்திலும் நியாயமாக எனக்கு படலை. இந்த குடும்பத்துக்காக உழைக்க நாங்கள் 2 ஆம்பளைங்க இருக்கோம். ஆனால் அர்ச்சனா வீட்டுக்கு யார் மாமியும் இருக்கா? அதுக்காகத்தான் கொஞ்ச நாளைக்கு கார்த்திக் அவங்க கூட இருக்கட்டும் நான் முடிவு பண்ணேன். எங்கே இருந்தாலும் அவன் என் புள்ள தானே.
சுந்தரம் பிள்ளை, என்ன மன்னிச்சுடுங்கோ. நம்ம பிள்ளைய நம்மாத்துக்கு அழிச்சுன்னு வரணும்னு தான் நினைச்சேனே தவிர உங்களை மாதிரி அர்ச்சனா குடும்பத்தை பத்தி நினைச்சு பார்க்க மறந்துட்டேன் பாருங்கோ. கொஞ்சம் சுயநலமா சிந்திச்சுட்டேன். என்ன இருந்தாலும் நீங்க பெரிய மனுஷங்கிறத நிரூபிச்சுட்டேன்.
இல்லை மாமி, ஆதிசங்கரரையும் விவேகானந்தரையும் பெற்றவங்க கூட நம்ம மாதிரி தாய் தகப்பன் தானே. நம்ம புள்ள நமக்கு தான் சொந்தம்னு அவங்கெல்லாம் நினச்சிருந்தா நம்ம நாட்டுக்கு நல்ல மகான்கள் கிடைச்சிருப்பாங்களா? அவங்க மகானை பெற்ற மாதிரி நான் ஒரு நல்ல மகனை பெற்றிருக்கேன். நாட்டுக்காக இல்லைன்னாலும் ஒரு வீட்டுக்காக என் மகன் வாழறது எனக்கு பெருமை தான்.
நேற்று நைட் உங்கள் ஃபோன் வரும்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன் ஃபோன் பண்ணல?
சாரி சுசி, நேற்று வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்தது, அதனால தான் உனக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சோம், என்னால் பண்ண முடியல. ஆமாம், ஜானி எப்போ வருவார்?
அவர் ஈவினிங் தான் எங்கேயோ வெளியில போனாரு. அநேகமாக நைட் வரதுக்கு லேட் ஆகும்னு நினைக்கிறேன்.
பரவாயில்ல, நான் அவர்கிட்ட அப்புறமா பேசிக்கிறேன். சுசி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நீ தப்பா எடுத்துக்க மாட்டியா?
என்ன விஷயம் சொல்லுங்க சார்.
காலையில் உனக்கு ஃபோன் பண்ணி வெளியே எங்கேயாவது மீட் பண்ணி பேசலாமான்னு கேட்டதுக்கு நீ வரமாட்டேன்னு சொல்லிட்ட. நீ அப்செட்டாக இருக்கும்போது நான் உனக்கு ஃபோன் பண்ணதுக்கு I am very sorry Susi.
Sir, நீங்க தப்பா நினைச்சிட்டீங்க. டே டைம்ல நம்ம ரெண்டு பேரும் வெளியில சுத்துறது அவ்வளவா நல்லா இருக்காது. அதுவும் இல்லாம நீங்க ஒரு விஐபியோட சன், நிறைய பேருக்கு உங்களை தெரியறதுக்கு சான்ஸ் இருக்கு. என்னதான் நாம பிஸ்னஸ் விஷயமா பேசினாலும் பாக்குறவங்க அதை தப்பா எடுத்துப்பாங்க இல்லையா?
என்ன சுசி, நீ ஏன் அப்படி நினைக்கிற? அடுத்தவங்க நினைக்கிறத பத்தி நாம ஏன் கவலைப்படணும்?
இல்லை சார், நாம இந்த மாதிரி வீட்டில் சந்திக்கிறதுல ஒன்றும் கஷ்டம் இல்லையே. அதை விடுங்க. நீங்க உங்க அப்பா கிட்ட பேசிட்டீங்களா?
இல்லை சுசி, அப்பாவுக்கு திடீர்னு செஸ்ட் பெயின் வந்துச்சு. அவர் இப்போ இருக்கிற நிலைமையில பணத்தை பத்தி பேசினா அவ்வளவா நல்லா இருக்காது, அதான் எதுவும் பேசல. எப்படியும் இந்த வாரத்துக்குள்ள பேசி பணத்தை வாங்கிடுவேன். சுசி, நீ இவ்வளோ சோஷியலா பழகுற, நாம ரெண்டு பேரும் பழகுறத பார்த்து உன் மாமனாரோ மாமியாரோ தப்பா நினைக்க மாட்டாங்களா?
இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு? You're a perfect gentleman.
Thanks Susi, thank you.
இந்த தேங்க்ஸை நீங்க ஜானிக்கு தான் சொல்லணும்.
அப்பா, நான் கிளம்பட்டுமா சுசி?
அதுக்குள்ள கிளம்புறீங்களா?
டைம் ஆயிடுச்சுல்ல.
Okay, Bye.
bye.
Susi, அவங்ககிட்ட பேசிட்டியா?
ஆ
பணத்தை பத்தி என்ன சொன்னா?
ஒரு வாரத்துக்குள்ள முடிவு தெரிஞ்சிடும்.
Very good. ரொம்ப அழகா பேசி அவன கிட்ட. Good girl.
Thank you.
என்னங்க பணம் கிடைச்சிருமா?
நிச்சயமா கிடைச்சிடும், ஏன் கவலைப்படுற? ஜானி, நேற்று 10 லட்ச ரூபா பணம் கட்டின என்னாச்சு? 10 லட்சம் கட்டின என்னாச்சு?
இப்படி திடீர்னு 10 லட்ச ரூபாய் கிட்ட எங்க போறது? இத பாருங்க, எல்லாம் திட்டம் போட்டபடிதான் நடந்துகிட்டு இருக்கு. பணம் வந்ததும் பிரிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. அது வரைக்கும் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
எங்க பையன் திகார் ஜெயில என்ன கஷ்டப்படுறானோ தெரியல. அவனை காப்பாத்தி வெளியில கொண்டுறதானே நாங்க பணம் கேட்கிறோம். உனக்கு புள்ள பசங்க என்ன தெரியுமா?
ஆமா, உன் புள்ள பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, பேங்க் ராபரியில மாட்டிக்கிட்டு உள்ள போனவன் தானே. ஏதோ நீ என் கிட்ட வந்துட்ட, அவனை காப்பாத்தணும்ன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் supreme court lawyer Somnath Chatterjee வச்சு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். தபார், ஒழுங்கா இருந்தீங்கன்னா எல்லாம் நல்லா நடக்கும்.
இப்போ உங்ககிட்ட பணம் இல்லைன்னா என்ன, அந்த கௌரி கிட்ட கேட்டு 10 லட்சத்தை வாங்கி கொடு.
5 கோடி ரூபாய் கேட்டிருக்கோம். இப்ப போய் திடீர்னு 10 லட்சம் ரூபாய் கேட்டா நம்மள அல்பமா நினைக்க மாட்டான். ரெண்டு பேருக்கும் வயசாச்சு தவிர புத்தி சுத்தமா இல்ல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அமௌண்ட் வரப்போகுது. இத பாருங்க, ரெண்டு பேருக்கும் இஷ்டம் இருந்தா இருங்க, இல்ல போய்கிட்டே இருங்க. நான் எதை பத்தியும் கவலைப்பட விரும்பல.
இப்ப கவலைப்பட மாட்டா, பின்னாடி ஒரு நாள் கவலைப்படுவ ஜானி.
என்ன பிளாக்மெயில் பண்றியா?
எப்படி வேணா எடுத்துக்க. தபார் நேரா கௌரி கிட்ட போவேன். உன்னோட திட்டத்தை எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சு கடந்த கால லீலைகள் எல்லாத்தையும் நான் சொல்லிடுவேன். 13 வயசுல நான் ஜெயிலுக்கு போன கிரிமினல் தான். ஏதோ சர்க்கஸ்ல மாட்டின கழட்டு சிங்கம் மாதிரி உங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் அவதிப்படுறேன்.
என்ன என்ன இப்படி உட்காருங்கண்ணே. என்ன இதுக்கு போய் பெருசுபடுத்திக்கிட்டு என்ன, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒரே தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பணம் வந்ததும் முதல்ல எல்லாம் பணத்தை பிரிச்சுக்கிட்டு நீங்க போயிடுங்க. என்னண்ணே என்னண்ணா இதுக்கு போய்?
ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தா சொல்ல.
அம்மா.
அகிலா, கேரியர் வாங்கிட்டு போமா.
ஐயா சரியா சாப்பிடலையா?
இல்லைம்மா.
ஏன்
காலிலேருந்து கடைக்கே வரலம்மா.
கடைக்கு வரலையா?
ஆ
சரி நீ போ.
சரிம்மா.
அகிலா, உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனானா?
என்கிட்ட கடைக்கு போறதா தான் சொன்னாரு, வேற எங்கேயும் போக போறதா சொல்லல.
எதுவும் சொல்லலையா? இல்லை என்கிட்ட சொல்ல வேண்டான்னு சொன்னானா?
என்னத்த உங்ககிட்ட நான் ஏன் மறைக்க போறேன்?
பாவம் ஆண்டி, அகிலாவுக்கு எதையுமே மறைச்சு பேச தெரியாது இல்ல அகிலா?
அவனுக்கு தான் இப்போ புது புது ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கிடைச்சிருக்காங்களே. எங்கே போறானோ என்ன பண்ணுறானோ யாருக்கு தெரியும்?
என்ன ஆண்டி, சாப்பாடு கேரியர் திரும்பி வந்துட்டதுனால கௌரி மேல சந்தேகப்படுறீங்களே?
இல்லைம்மா, அவ அம்மா அப்பா கவனிப்பில் இருந்தப்போ எங்கே வெளியே போனாலும் சொல்லிட்டு தான் போவான். கல்யாணத்துக்கு அப்புறம்தான் இப்படி எல்லாம் மாறிட்டான். என்ன பண்ணுறது, அவன் தகுதிக்கு தகுந்த மாதிரி நம்மளும் சில விஷயங்களை பண்ணலை.
ஹலோ
அகிலா, நான் கௌரி பேசுறேன்.
என்னங்க, எங்க இருந்து பேசுறீங்க? ஏன் இன்னைக்கு கடைக்கு போல?
நம்ம பிஸ்னஸ் விஷயமா லண்டன்லேருந்து ஒரு ஃப்ரெண்ட் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க நீங்க அதை சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. என்கிட்ட சொல்லலனா கூட பரவாயில்ல, அத்தை கிட்ட சொல்லிட்டு போயிருக்கணும்ல. பாவம் அவங்க சங்கடப்படுறாங்க, கொஞ்சம் இருங்க, அவங்ககிட்ட பேசுங்க. அத்தை அவர்தான்.
ஹலோ ஹலோ ஹலோ,
என்னாச்சு?
கட் பண்ணிட்டான்.
கட் பண்ணிட்டாரா?
இந்த
என்ன ஆண்டி, கௌரி என்ன உங்ககிட்ட ஃபோன் பேசாமே கட் பண்ணிட்டாரா?
அவனா கட் பண்ணல, கட் பண்ண வச்சுட்டா. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு நாடகம் ஆடுறீங்களா?